காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி கண்கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கு காவடி வேல்முருகன் நாமத்திலே விதவிதமாய் காவடி வெற்றி வேலன் காவடி வீரவேலன் காவடி கந்தனுக்கு வேல் வேல் கடம்பனுக்கு வேல் வேல் சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி வண்ணமயில் தோகையோடு ஆடி வரும் காவடி பழனிமலை பாலனுக்கு பால் குடத்தால் காவடி தென்பழனி வேலனுக்கு தேன் குடத்தால் காவடி கந்தனுக்கு வேல் வேல் கடம்பனுக்கு வேல் வேல் சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி ஆறுமுக வேலனுக்கு அழகுமயில் காவடி வண்ண வண்ண காவடி வெற்றி வேலன் காவடி கந்தனுக்கு வேல் வேல் கடம்பனுக்கு வேல் வேல் மயூரநாதனுக்கு மச்சத்தால் காவடி குன்றத்து குமரனுக்கு குறைவில்லாத காவடி பக்தரெல்லாம் கொண்டாடும் காவடியாம் காவடி பாமாலை பாடி ஆடி நாடி வரும் காவடி கண்கொள்ளா காட்சி தரும் கந்தவேலன் காவடி காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி காண வேண்டும் கண்கோடி காண வேண்டும் கண்கோடி கந்தனுக்கு வேல் வேல் கடம்பனுக்கு வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா.